ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுளுக்கு வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அக்கா எனக்காக என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப வளவலன்னு பேசாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலில் பார்க்குறீங்கன்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். சரண் அக்காவோட வீடியோஸ்க்கும் வந்து நிறைய பேர் லைக்ஸு, அதுக்கப்புறம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you so much. அவங்க எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. வாங்க என்னென்ன பொருள் அவங்க எனக்கு வாங்கிட்டு வந்தாங்க தமிழ்நாட்டிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆகுதுங்க.
அவன் அங்கே நிற்க வச்சுட்டு
ஆஹா.
என்ன மாமா பண்ணுற?
இரு வரேன். ஆ, இப்போ பார்த்துக்கோ எல்லாத்தையும். அந்த அஞ்சு ப்ளவுஸை எடுத்துரு. அது எந்து
ம்.
ம். மீதி பாரு. தாவு தாவு.
என்ன காய் இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கேன் எல்லாமே?
எடு எல்லாத்தையும்.
ସେଇ ଯୋଉ ଆଣିଥିଲୁ ଯାହାକୁ ସେଠି ତୁଟି ସେଇଠି।
ம் தெரியுதா மாமா?
ஷில்பா, நீ வீடியோ எடு ஷில்பா.
ஆ ஓகே.
இங்க உட்காந்துக்கிட்டா
ம்.
ஆ.
இங்க கொஞ்சம் எடுத்துட்டேன்.
ஏறு, மேலே ஏறு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்காக என்னென்ன கொண்டுட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து ப்ளவுஸுக்கு வைக்கிற பேக் சைடு த்ரெட்டு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து உடச்ச கடலைன்னு சொல்லுவாங்கல்ல, உடச்ச கடலை வேணும்னு சொல்லிட்டு சட்னிக்காக கேட்டிருந்தேன்.
ஒரு செகண்ட்லேயே தான்.
இங்கே பாருங்களேன், ரெண்டு நாலு பேக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து த்ரீ ரோசஸ் கேட்டிருந்தேன், அதனால. அக்கா இது என்னக்கா இது?
இது வந்து நம்ம ஊர்ல வந்து தமிழ்நாட்டில் வந்து ஸ்கூல் போகிறப்ப அந்த புளி இல்லை.
புளி சாப்பிடுவாங்கல்ல, சம் இல்லை ஸ்பூனில் வச்சு சாப்பிடுவாங்களே, சப்பு சப்பு சாப்பிடுவாங்களே, அதுவா?
ஆ, அதுதான் அது.
ஐயோ.
இலந்தை ஜாமுன் தான் எழுதியிருக்கு இதில்.
அதுதான்.
இது வந்து முறுக்கு. இரு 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 இரு,
ஆமாம். அரி அரி அரி, அமைதியே இரு, வீடியோ எடுக்கிறேன்.
இங்க பாருங்க. இது வந்து ஒரு பிஸ்கெட் மாதிரி. இது வந்து ஒரு மூணு
நெய் பிஸ்கெட்டு.
நெய் நெய் நெய்.
நெய் பிஸ்கெட்டா?
ஆமாம்.
ம்.
மூணு டைப்ல வாங்கிட்டு வந்திருக்காங்க, தெரியுதானே?
ம்.
இதுவும் முறுக்கு தான். நிறைய முறுக்கு வாங்கியிருக்காங்க. இது வந்து என்னோட மாமியார் ஃபேவரட், உன்னோட ஃபேவரட்.
அச்சி முறுக்கு. நேம் சொல்லிடு.
நிப்பெட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க, அச்சு முறுக்கு
என்னது இது? இது என்னது
அச்சி முறுக்கு.
நிப்பெட்டு
அப்படின்னா?
அடை.
அட.
அடையா? ஓட்டடையா?
ம் ஏ.
இது ஒரு நிப்பெட்டு. இரு சாமி கொஞ்ச நேரம்.
அரே, அமைதியே இருன்ட்டேன்.
இதுவும் எல்லாமே வந்து முறுக்கு ஐட்டம் தான் அதிகமாக கொண்டு வந்திருக்காங்க.
நீ நேராக உட்காரு. உட்காந்து வீடியோ எடு.
நீ வா, இங்க வா, நீ உட்காரு வா.
நீ உட்காருடி, உட்காரு.
இங்க வா.
இது என்னது?
புளி வத்த குழம்பு,
வத்த குழம்பா?
இது வந்து ஊறுகாய்.
ம்
நீ கேட்டல்ல பூண்டு ஊறுகாய், அது இது வந்து நீ கே
ம் இது வந்து பூண்டு ஊறுகாய். இதை வந்து நாளைக்கு ஓப்பன் பண்ணலாம். இப்போ ஓப்பன் பண்ணோன்னா இதாயிடும்.
இது எண்ணெயாக இருக்குது பார்த்து
ஆ அப்படியே இருக்கட்டும், அப்படியே வச்சுக்கலாம்.
அப்படியே வச்சிடுறேன் சரியா? ஆனால் சொல்லிடு.
புளிக்காய்ச்சல் புளிக்காய்ச்சல்
இது வந்து புளிக்குழம்பு, தமிழ்நாட்டிலிருந்து வச்சுட்டு வந்துருக்காங்க.
புளிக்காய்ச்சல்.
புளிக்காய்ச்சல்.
ம்
ஓகே, இரு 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 சாமி, இரு இரு.
ஹரி
இது வந்து முறுக்கு. முறுக்கு ஐட்டம் வந்து நிறைய இருக்கு, நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம் சோப்பு எடுத்துட்டு வந்துட்டான். இங்க பாருங்க, இது எல்லாமே ஃபுல்லாவே முறுக்கு.
மாமா ஐயோ சோப்பே கடிச்சிட்டான்.
அதிரசம் ரெண்டு பேக்கெட் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இது வந்து கேக்கு, இதுவும் முறுக்கு தான். இது வந்து என்னோட ஃபேவரட், எனக்கும் ஃபேவரட், என்னோட மாமியாருக்கும் ஃபேவரட் அச்சு
அச்சு முறுக்கு.
ஹரி அதுக்குள்ளேயே வைய ஹரின்ட்டேன்.
முறுக்கு.
நானே கொடுத்தேன்.
வையன்ட்டேன்.
ஏன் ஏன்
எள்ளுருண்டை இது. சரி,
ஏம்மா நான் அடிச்சுக்கிட்டேன் அப்படியே.
ஆஹா
இது என்னக்கா?
அது உன்னுடைய மாலை.
ஹரி ஹரி.
ஹரி வீடியோ எடுக்கிறாங்க யூடியூப்காக.
இது வந்து எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டதுனால வாங்கிட்டு வந்திருந்தாங்க. லேஸ், ஸ்டோன் லேஸ் மாதிரி. அதுக்கப்புறம் ட்ரிம்மரு. இங்கே வந்து ஊசி எல்லாமே ஒடிசாவில் கிடைக்கிறது இல்லை அந்த அளவுக்கு, அதனால தமிழ்நாட்டிலே வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
କାହାକୁ କାହାକୁ ଆଣିବୁ?
இட்லி பொடி,
இது வந்து பூண்டு பொடி, இட்லி
இட்லி பொடி
இட்லி பொடி.
இட்லி பொடி.
ம்
இது
அதுவும் அதுதான்.
அதே தான்.
எல்லாமே இட்லி பொடி தான்.
ரெண்டு ரெண்டு செட்டு.
ரெண்டு ரெண்டா? ம் அப்புறம் பாருங்க, எங்களுக்காக பிளவுஸ் பிட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
இன்னும் திங்கிறதே அங்கே முடியலையே.
எங்களுக்காக இல்லை, உங்களுக்காக.
எங்களுக்காக
அதுலேயும் ப்ளவுஸ் தான் இருக்குது, Readymade blouse.
பிளவுஸ். இது வந்து ரெடிமேட் பிளவுஸ், தமிழ்நாட்டில் வாங்கினதா என்ன?
ஆமாம்,
உங்களுக்காக வாங்கினதா? உங்களுக்காக. அப்புறம்
பக்கத்து வீட்டுக்காரங்களுக்காக. நான் வந்து எடுக்கட்டுமா?
இது வந்து எள்ளுருண்டை, இதுவும் முறுக்கு தான். இது வந்து அக்கா, இது என்னக்கா இது?
தேங்காய் பிஸ்கட்.
தேங்காய் பிஸ்கெட்.
தேங்காய் பிஸ்கட்டு.
ஹரி ஹரி இடையில ஒரு
இது வந்து தேன் மிட்டாய்.
ஆ
தெரியுதாக்கா?
ம்
இது என்னது
ஆ அம்மா அப்பா கூப்பிடுறாங்க.
அக்கா? இது
அப்பா.
ବାପା।
ஆ
எடுத்துட்டீங்களா? இங்க பாருங்க, ரோஸ் நல்லா இருக்கா?
வேற ஆண்டி.
ம் என்னது சொல்றா?
லவ் you சொல்லு.
ஐயோ.
இங்க பாருங்க, பூ பிளாஸ்டிக் பூல வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி வைக்கிற மாதிரி அழகா இருக்குக்கா.
ம்
வீடியோக்காக வேணும், ரொம்ப நாளுக்கு இது கிடைக்காது. இது ப்ரெஸ் பண்ற மாதிரி இல்ல, நல்லா இருக்கா?
ம்
பாரதி சிரிக்கிறான். என்னங்கடி? ஆமா, கலைச்சிட்டாரு.
இது எல்லாமே வந்து பிளைன் பிளவுஸ் காட்டன், அதை வாங்கிட்டு வந்திருக்காங்க.
வீடியோஸ் போயிட்டு இருக்கு.
ஏன்னா இங்கே வந்து ரெடிமேட் வந்து நான் போட மாட்டேன், உங்களுக்கு நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன். அக்கா வந்து எவ்வளோ ப்ளவுஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பாருங்களேன். இன்னுமே பாப்பா வெயிட் கம்மியாகும்.
அம்மா, அம்மா, அப்பா.
அக்கா இது என்னக்கா? இது
இது வந்து கயிறு, சாமி கயிறு.
என்ன சமைக்கிறது?
நான்
உன்னதா?
என்னது இல்ல உங்களுக்கு.
நீ போட்டுட்டு வந்ததா எனக்கு?
ஆ
வளையல் இருக்கு அதில்.
ம்
ம் காமி.
எவ்வளோ நாள் ஆச்சு கங்கன் ஸ்டைலில் வளையல பார்த்து. எவ்வளோ அழகா இருக்கு பாரு. ஆனால் குட்டியா இருக்கிற மாதிரி இருக்கு.
உங்களை உன்னை கொன்றுவேன் பார்த்துக்க.
வீடியோஸ் ஓடிக்கினே இருக்குது.
வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கோ.
அம்மா இருமா, கூப்பிட்றேம்மா.
நீ கேட்டது
குங்குமம் இல்லை, நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கல அப்படியே.
ஏய் ஏய், அதில் நாங்கள் நிறைய பேசியிருப்போம்.
வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கோ.
லைட்டெல்லாம் அடிச்சுட்டு கிடந்தோம் நாங்கள்.
ଓ।
ஓகேவா?
இது செம்மையா இருக்கு இந்த கலரு.
மூஞ்ச காட்டு சிரிக்கிறதே.
இது மேட்ச் பண்ணி போட்டா செம்மையா இருக்கும். என்ன சாமி?
ஆ சொல்லி கொடுறா.
கொடு.
Love you, love you.
வாய்ஸ் வரல. மம்மி எதுக்கா?
ଆଁ। ଓହୋ, ଏ ଫୁଲ
ம்
எதை கொச்சது?
ବଢିଆ ଦେଖାଯାଉଛି। ହଁ ହଁ।
நல்லா இருக்கு.
நடுவில் ஒரு எலி செத்து செத்து எலி ரொம்ப சுத்திக்கிட்டு.
ବୋପା।
பூச்சி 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 பூச்சி.
ଏଇଟା ଦେଖ,
போலோ ஆயிடுச்சுனாமா.
வீடியோ பாரு.
ହଁ, ବଢିଆ ଦେଖାଯାଉଛି।
இந்த
ସିନ୍ଦୁର
ହଁ ହଁ, ଏଟା ଖଇରିଆ କଲର।
அம்மா ஏசப்பா.
அரே,
செல்லு அக்காவுக்கு தானே வாங்கினேன்.
அரே வீடியோ எடுத்துட்டு இருக்க. ம்
நான் வைக்கிறேன், நாளைக்கே எடுத்துக்கலாம்.
செல்லு அக்காவுக்கு வாங்கினியா உனக்கு வாங்கினியா?
ஆ எங்கே சே பர்ஃப்யூம் எடு மாமா.
இது சரியா போடல.
எங்க இருக்கு?
பொறுமையா பொறுமையாம்மா, பொறுமையாம்மா தாயே. ஏம்மா சாரி ஓகேவா?
காட்டு காட்டு
ஆ இங்க பாருங்க, சென்ட் ஸ்மெல்
காட்டு, வீடியோ ஆன் பண்ணிட்டேன்.
கொடுங்க.
பார்க்கட்டா?
அடிச்சுக்க லைட்டா.
சாரியெல்லாம் பத்தியா?
இன்னும் பார்க்கல.
நிமித்தி வச்சு அடிக்கணும்.
எனக்கு எனக்கு மாசாக்கல.
ବାସ୍ନା ହେଇଛି।
ஜாஸ்மினா? இல்ல இல்ல.
ହୁଁ, ଏ ସେଟା ବଢ଼ିଆ ବାସ୍ନା ହଏ।
எங்க இது?
அது மாசாக்கல.
இது செம்மையா இருக்குக்கா. இதை விட இதுதான் சூப்பராக இருக்கு. ம், இதை முடியும்.
ஆஃப் பண்ணிட்டா?
ம்.
ପଳେଇ ମାରେ।
குழந்தை எப்படி இருக்கு
எப்படி?
சொல்லுங்க.
சொல்லுங்க.
ହାଏ କରେ।
ஹாய்.
ତାଙ୍କୁ ଦେଖେ, ତାଙ୍କୁ ଦେଖୁନୁ।
ଆଉ ଗୋଟେ ପୁନି ପୁଅ ଦେଖ ନା ଏଇଠି ଦେ।
କୁନି ପୁଅ ଏଇଟା।
இது வந்து அன்றைக்கே நான் வந்து வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். பட் வந்து குழந்தைங்க வேறு இருந்தாங்களா, நீங்களே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு சேட்டை பண்ணி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயே வந்து நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, சரி கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமும் எனக்கு வந்து நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க அக்கா. உண்மையாகவே நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஏன்னா என் அப்பா வீட்டிலேருந்து வந்த மாதிரி தான் நான் நினச்சேன் அதை. எப்போவுமே நான் அக்கா கிட்ட சொல்லுவேன், அக்கா என்னை பார்க்கறதுக்கு யாருமே வரமாட்டாங்க, நான் தனிமையாக இருக்கிற மாதிரியே இருக்கும், என்னன்னு தெரியல, எனக்கும் என் அப்பா வீட்டுக்கும் அம்மா வீட்டுக்கு போகணும்னு தோணும். பட் நம்மளோட இது அதை இல்லை இல்லை அந்த எல்லாமே நம்மளுக்கு இப்போது ஆசைப்பட்ட தமிழ்நாட்டிலேருந்து வாங்கி கொடுக்க கூட யாருமே இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் கிட்டத்தட்ட வந்து எட்டு மாதம் ஒம்பது மாதம் ஆக போகுது இந்த மாதம் முடிஞ்சிச்சுன்னா. அதெல்லாம் பேசிகிட்டே இருந்தோம். பட் வந்து இதெல்லாமே நோட் பண்ணி வச்சு எனக்காக வந்து அவங்க வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து அவங்க கையில் போட்டு எனக்கு ரிங் கொடுத்துருக்காங்க, வெள்ளி ரிங்கு. அதுக்கப்புறம் கம்மல் இங்கே பாருங்கள், மேலே இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த கம்மல் கோல்டில் வந்து கொடுத்துருக்காங்க. நான் இந்த காதில் வந்து கருப்பாக வந்து போட்டிருந்தேன், சும்மா ஒரு பத்து ரூபா அதை வாங்கி அதை பார்த்துட்டு என்ன நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டி என்னை ரொம்ப பாசமாக பார்த்துக்கிட்டாங்க. அக்கா சப்போஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா thank you so much. Okay, இப்போ வந்து அவங்க என்னென்ன கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து அல அலர்ஜி வரும் அப்பப்போ, அதனால் இச்சிங் இச்சிங் க்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என் கையில் எல்லாமே இந்த மாதிரி ஆகிட்டே இருக்கா, அதனால வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஸ்டைலில் வந்து இது வந்து குங்கும டப்பா, குங்குமம், சாரீ, அவ்வளோதான் அதெல்லாமே கொடுப்பாங்க. குங்குமம் வைக்கிறதுக்காகவே இந்த மாதிரி ஒரு இது இருக்குது. இங்கே பாருங்கள், இதை வந்து ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணால் இதுக்குள்ளே சிந்தூரம் இருக்கும்.
இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே சிந்தூரம் இருக்கும். இது மேலே இப்படி வச்சுட்டு இதை இதை வந்து நம்ம இப்படி வச்சு இப்படி வச்சுக்கலாம். பார்க்கவே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கும் வாங்கிட்டு வந்தாங்க, மாமியாருக்கும் வாங்கிட்டு வந்தாங்க. நான் எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி குங்குமம் வைக்கணும்னு ரொம்ப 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 ஆசை எனக்கு. தமிழ் லுக் போட்டோம் அப்படின்னா இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து மங்களசூத்திரம் வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து மாமியாருக்காக, இது வந்து எனக்காக வாங்கியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், இன்னுமே எனக்கு வாங்கியிருந்தாங்க. கால் மெட்டி எனக்கும் ஒரே மாதிரி தான் வாங்கினாங்க, மாமியாருக்கும் ஒரே மாதிரி தான் வாங்கினாங்க. இது வந்து இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒலத்தா வாங்கியிருந்தாங்க. காலுக்கு போடுவாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. சீக்கிரமாக வந்து போக மாட்டேங்குது. அதுக்கப்புறம் வந்து இது ஐயோ கோட்டாயிடுச்சு போல். இது வந்து எனக்காக இந்த சாரீ நான் வந்து கேட்லாக்கில் காட்டுறேன் உங்களுக்கு. கலர் வந்து வேறையாக இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். கலர் வந்து வேறு மாதிரி இருக்கும், ப்ளைனாக இருக்குது, பட் சூப்பராக இருக்கும் வேர் பண்ணும்போது. ப்ளவுஸ் வந்து இது வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க கை. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே வந்து சேம் டிசைன் தான், பட் கலர் மட்டும்தான் வேறு வேறு. இது வந்து மாமியாருக்கு சேம் இது, அதே அதே மாதிரி இடுப்புக்கு கட்டுற மாதிரி வந்திருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா இருக்குல்ல? இது வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. இது வந்து சரண்யா அக்காவுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சேன். பட் வந்து என்னால் டைம் கரெக்டாக ஸ்டிச் பண்ணியும் கொடுக்கல, வேர் பண்ணவும் முடியல. சரி, நான் அவங்க வந்து அவங்க ஊருக்கு கிளம்புனதுமே வந்து இதை கொரியர் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கேன். இதுக்கு ஒன்றும் ஃபால்ஸ் போடல. ஷில்பாவுக்கு வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன், அவள் எடுத்துக்கிட்டா. அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு சாரீ, இது வந்து நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க ஆன்லைனில், ரொம்ப அழகாக இருக்குது. இது வேற பண்ணல அந்த அக்கா அப்படியே கொண்டுட்டு வந்து கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து வீடியோவில் பார்க்க வந்து பிங்க் கலராக இருக்குது, இது வந்து ரொம்ப ரெட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது. எனக்கு இந்த மாதிரி எல்லோவில் வாங்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. பட் அவங்க இது வந்து எனக்கு கொடுத்ததுமே நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக தான் ஃபீல் பண்ணேன். எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு இந்த சாரீ. இது ரொம்ப நாள் கனவுன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் இது, அதுக்கப்புறம் வந்து இந்த சாரீ, இந்த சாரியும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து முந்தானை. இதை வந்து வேர் பண்ணி கண்டிப்பாக நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் இது வந்து ஒடிசா ஸ்டைலில் இருக்கிற மாதிரி இந்த புடவை, பிளெயின் இது காட்டன் புடவை. இது வந்து ஒடிசாவில் தான் கிடைக்கும், தமிழ்நாட்டில் கிடைக்குமா இல்லையான்னு தெரியல.
அதுக்கப்புறம் இந்த ஒரு புடவையும் அக்கா வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணலான்னு நினச்சேன். அக்கா சொன்னாங்க, இல்லை இது வந்து அம்மாவுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த புடவையும் அதுக்கப்புறம் வந்து நிறைய ஊசி, அதுக்கப்புறம் மிஷினுக்கு தேவையானது எல்லாமே ரோலு, இந்த மாதிரி எல்லாமே வாங்கியிருக்காங்க. எனக்கு சாப்பிட்ற ஐட்டம் கூட நிறைய வாங்கியிருந்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இந்த வீடியோ வந்து சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணணும்னு நினச்சேன். பட் வந்து பாப்பாவோடது குழந்த பர்த்டே இருந்துச்சுல்ல, அந்த வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து அப்லோட் பண்ணேன். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து எனக்காக அவங்களுக்காக சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. உண்மையாகவே உங்கள் எல்லாருக்குமே நான் கடமைப்பட்டிருக்கேன், எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுத்ததுக்கு, அவங்களுக்கும் இந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுத்ததுக்கு. ஆனால் வந்து அவங்க வந்து ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டாங்க. இது என்னடா இது அப்படின்ற மாதிரி. எனக்கு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் எனக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாமே வாங்கி கொடுத்தாங்க எனக்கு. எப்படி சொல்கிறது, என்னால் ஆக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. அது நான் இன்னும் ஒரு மாதிரி எமோஷ்னலாக இருக்குது. நம்மளுக்குன்னு ஒரு புது உறவு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாகவே நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். Thank you so much அக்கா. Thank you so much Shilpa. ரெண்டு பேருக்குமே என்ன அந் அவ்வளோ தூரமாக வந்து என்னை பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, எனக்கு வாங்கி கொடுத்த பொருள் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஓம வாட்டர் கூட வாங்கிட்டு வந்திருக்காங்க. அடிக்கடி வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தேனா, மேபி குழந்தைக்கு வாங்கிட்டு வந்து எனக்கு அப்படியே கொடுத்துட்டு போனாங்க, நீ வச்சுக்கோ, உனக்கு அடிக்கடி வயிறு சரியில்லாமல் போகுதில்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகே, இன்றைக்கான வீடியோ வந்து இதை தான் நான் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். இதை வந்து நேற்றே அப்லோட் பண்ண வேண்டியது, பட் பண்ண முடியல. இன்றைக்கி வந்து மேபி ரெண்டு வீடியோ கூட அப்லோட் பண்ண பண்ணுறேன், பாருங்கள். நாளைக்கு வந்து அவங்க கிளம்புற வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.